எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் ஐந்தில் வந்து நம்ம கேட்டோம். நரேந்திரன் நரேந்திர அவங்க வளர்ப்பப்ப நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து அவசர அவசரமாக எல்லாம் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து ஃபோன் வருது, அதிகாரிகிட்டேருந்து எல்லாம் பேசியிருக்காங்க. இதுக்கப்புறம் நீ என்ன அப்படிங்கிற கதையை நம்ம பாகம் ஆறில் கேட்போம். நன்றி. ஆபீசரும் வளர்ப்பப்பா நரேந்திரன் சான்று இவங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க குடோனில். நரேந்திரா அப்பா சொல்லுங்க, எங்கே எல்லாரும் காணோம், இடமே காலியாக இருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு நரேந்திரன், அப்பா நீங்கள் தானே சொன்னீங்க ஏதோ கொஞ்சம் பூசுகிற வேலை இருக்குன்னு, வெள்ளை அடிக்கிறத தானே சொன்னீங்க, அதெல்லாம் போயிருக்காங்க, அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்க சரி பண்ணி பழுது பார்த்துக்கிட்டு ரெடி பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ஆஹா அப்படியா, நமக்கு வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துட்டாங்கல்ல, இப்படி தான் இருக்கணும், பரவாயில்ல, எல்லாத்தையும் எதிர்பார்க்காம அவங்க பங்குக்கும் செய்கிறாங்களா, மகிழ்ச்சியாக இருக்குது நரேந்திரா. ஆமாம் இவங்கெல்லாம் ஏன் போகலை அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, அதுக்கு நரேந்திர, இவங்கெல்லாம் விவசாயம் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்கவுங்க சொந்த ஊர்லேயே போய் எல்லாம் சரி பண்ணி விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓ பரவாயில்ல பரவாயில்ல நரேந்திரா, அவங்கள அப்படியே அனுப்பிடக்கூடாது, அவங்க கையில் எல்லாமே கொடுத்து அனுப்புங்க சரியா அப்படின்னு சொல்ல, நரேந்திரன், ஆ சரிப்பா, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம், எல்லாம் தயாராக தான் இருக்குது. ஆ சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், நம்ம அடுத்தது என்ன பண்ணோம் அப்படின்னு அவரு கேட்க, அதுக்கு நரேந்திரன் நிறையா சிலதெல்லாம் சொல்ல, ஆஃபீஸர்களும் வந்து கலந்து பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் நரேந்திரன் கட்சி ஆஃபீஸ் போக அங்கே யூனியன் ஆஃபீஸ்காரங்களும் இருக்க எல்லாரும் பேசிக்க, நரேந்திரா நீங்கள் வந்து ஒரு வாரம் ஆச்சு இங்கே ஆஃபீஸுக்கு வந்து அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், உங்களுக்கே தெரியும்ல நான் எவ்வளோ இதாக இருக்கேன்னு. ஆ சரி சரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் நரேந்திரா. ஆ சொல்லுங்க. தலைவரெல்லாம் விஷயத்தையும் கேள்விப்பட்டு சொன்னார். அவர் சார்பாக வந்து நிதி உதவி பற்றி சொல்லியிருந்தார், வராராம் அப்படின்னு சொல்ல, ஆ தலைவர் வராரா அப்படின்னு நரேந்திர கேட்க, தலைவர் வரல, கருணாகர அண்ணன் தான் வராரு அப்படின்னு சொல்ல, அப்படியா, அப்போ சந்திரண்ணா அப்படின்னு கேட்க, அவர் படப்பிடிப்பில் இருக்கிறாராம், படப்பிடிப்பு முடிஞ்சோன்னே நேராக வந்துடுறதா சொன்னாராம் கருணாகர அண்ணங்கிட்ட அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நேரம் அவங்க பேசிக்கிட்டு இருக்க, இங்கே கட்சியில் இருக்கிறவங்களும் பாதி பேர்த்த காணோம், யூனியன் ஆஃபீஸ்காரங்களும் பாதி பேரை காணோம், எங்கே போனாங்க என்னாச்சு அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அதுக்கு அவங்க அதான் அங்கங்கே வீடெல்லாம் பார்த்துருக்காங்கல்ல, அங்கே வேலையெல்லாம் இருக்குல்ல, அதான் மக்களோட எல்லாம் சேர்ந்து அவங்களும் வேலை செய்ய போயிருக்காங்க. அப்படியா, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கெல்லாம் வேலை முக்கால்வாசி முடிஞ்சிரும் அப்படின்னு, நீங்கள்லாம் நிறையா உதவி செஞ்சதுனால தான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு இன்னொருத்தர், இல்லை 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 முக்கால்வாசி இல்லை, கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு நரேந்திரா அப்படின்னு சொல்ல, ஆ நீங்கெல்லாம் சேர்ந்து கை கோர்த்ததுனால தானே அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நேரம் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டு நாட்களுக்கு பிறகு அலங்கார மேடை, பெரிய பெரிய அதிகாரிங்க எல்லாம் உட்கார்ந்துருக்க, ஆஃபீஸரெல்லாம். அங்கே எல்லாரும் மக்களுக்கெல்லாம் நிதி உதவியும் உணவுப் பொருட்களும் வீட்டு உபயோகப் பொருட்களெல்லாம் மேடையில் பரிசாக வழங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நரேந்திரனுக்கு பாராட்டி புகழ்ந்து பரிசும் அவார்டு எல்லாம் கொடுக்குறாங்க பெரிய பெரிய அதிகாரிகள்லாம். ஒருவர் பேசுகிறார். நரேந்திரன் அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு நாட்களாக பசியின்றி தூக்கமின்றி கடுமையாக உழைத்து எல்லோருக்கும் நன்மை செய்து தியாகம் செய்து சேவை செய்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் முன் எழுத்துக்கள் அவர் பெயரில் சூட்டுகின்றோம். அவர் செய்த சேவையும் அவருடைய ஊர் பெயரும் சேவை என்ற முதல் எழுத்தை கொடுக்கின்றோம். அதன் பிறகு அவர் தியாகத்தை கொண்டு தியாகம் என்று சூட்டுகிறோம்.
நரேந்திரனின் பணிவான உள்ளத்தை கண்டு உள்ளம் என்ற எழுத்தையும் எடுத்து இந்த ஊருக்கு அவர் சின்னமாக விளங்குகிறார் எடுத்துக்காட்டாய். அதற்காக சின்னம் என்ற எழுத்தையும் எடுத்து திரு சேவை புகழ் சேவை சின்னம் தியாக உள்ளம் என்ற நரேந்திரனின் பெயர் சூட்டுகிறோம் பெரும் விதமாக. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த மேடைக்கு சந்திரனும் கருணாகரனும் வர்றாங்க. இருவரும் வந்ததும் எல்லாரும் பேசி கொண்டு இருக்க, அப்போ நரேந்திரனும் வர நரேந்திரன்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க சந்திரன் அவரு ரெண்டு ஒரு வார்த்தைகள் பேசுறாரு. நரேந்திரன் ரொம்ப உழைச்சி கஷ்டப்பட்டு எவ்வளோ பெரிய வேலையை சாதனையாக செஞ்சிருக்காரு. இந்த அரசாங்கத்துக்கும் எங்களுக்கும் எவ்வளோ பெரிய உதவியாக இருந்திருக்காரு. உடைய தூக்கத்தின் தியாகத்துக்கும் அவருடைய பசி எல்லாத்தையும் மறந்து கடுமையாக உழைச்சிருக்காரு. ஒரு வாரம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, இது மிகப்பெரிய சாதனைன்னு நாங்கள் எல்லாரும் பாராட்டி அவருக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று கொடுக்க போகிறோம். அது என்னன்னா, என் கையில் இருக்கிறது சந்தன மாலை. இது சாதாரண மாலை இல்லை, சுதந்திர போராட்ட தியாகியினுடைய மாலை இது. நம்ம சிஎம் நேரில் வர முடியாததால இந்த மாலையை தம்பி நரேந்திரனுக்கு அணிவித்து மகிழச் சொல்லி தந்து உள்ளாரு. உங்களுடைய சார்பாக இந்த மாலையை அணிவிக்கிறேன்னு சந்திரன் கருணாகரனும் இருவரும் அந்த மாலையை நரேந்திரனுக்கு அணிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்திரன் அவர்கள் கழுத்துல இருக்கிற விலையுயர்ந்த தங்கச் செயினை கலட்டி நரேந்திரன் கழுத்துல அணிவித்து மிகவும் மகிழ்ச்சியா புகழ்ந்து பாராட்டுகிறாரு. அதே நேரத்துல கருணாகரன் அவர்களும் தன்னுடைய கையில் இருக்கும் கை கடிகாரம், விலையுயர்ந்த கடிகாரத்தை நரேந்திரன் கையில் அணிவித்து மகிழ்ந்தாரு. மிக சிறப்பாக நடந்தது அதிகாரிகளின் விழா மேடை. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. மீண்டும் அவளும் கவிதையும் த்ரீ பாகம் ஏழு நாம் கேட்போம். நன்றி.